கேப்டன் விஜயகாந்த் என்று அவர் தனது கட்சி தொண்டர்களாலும் ரசிகர்களாலும் அழைக்கப்பட்ட அவருடைய விஜயகாந்த் அவருடைய மறைவு சினிமாவுக்கு, அரசியல் உலகிற்கு மிகப்பெரிய இழப்பு. சினிமாவை வாழ வைத்த கலைஞர்கள் அவரும் முக்கியமானவர். எம்ஜிஆருக்கு பின் தமிழ் படங்களில் மட்டுமே நடிப்பதில் அக்கறை செலுத்திய நடிகர், ஏழைகளின் நடிகர். எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு ஏழைகளின் நடிகர் என்றால் அது விஜயகாந்த் அவர்கள்தான். அவரை போல், அதாவது எம்ஜிஆருக்கு அடுத்து அடுத்த கட்ட கலைஞர்களில் மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்தவர், நலத்திட்டங்களை வழங்கியவர். தனது ஒவ்வொரு பிறந்தநாளின் போதும் அதாவது பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு வழங்கியவர். அவரது பிறந்தநாள் என்றாலே ஏழைகள் கொண்டாடுவர், மகிழ்ச்சி உறுவர். அவ்வளவு உதவிகள் செய்வ செய்யக்கூடியவர். அவரை தேடி வந்த அத்தனை பேருக்கும் உதவி கிடைக்கும். ஆனால் தேடி வந்த அனைவருக்கும் சாப்பாடு போட்டவர். பத்திரிகைக்காரர்கள் வட்டாரத்தில் அவருக்கு தனி பெயர் இருந்தது. அதாவது எம்ஜிஆர் ராமாவரம் தோட்டத்துக்கு போனால் எப்படி வந்து சாப்பிடாம திரும்ப முடியாது, அதே மாதிரி விஜயகாந்தை சந்திக்க சென்ற அத்தனை பேரும் அவர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சென்னை தி நகரில் உள்ள ராஜா பகதூர் தெருவில் உள்ள அவருடைய அலுவலகத்திற்கு சென்றார். யார் சென்றாலும் சாப்பிடாமல் திரும்ப முடியாது. அந்த அளவு பா பார்த்து கொண்டவர்கள் அவரும் அவரது நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரும். ஸோ அந்த அளவுக்கு இருவருமே மனிதாபிமானம் உள்ளவர்கள். விஜயகாந்த் அவர்கள் சினிமாவில் சுயம்புவாக உருவாகி முன்னேறியவர். அதேபோல் அரசியலிலும் அவர் சுயம்புவாக எழுந்து எழுச்சி கலைஞராக, எழுச்சி தலைவராக வந்து உருவானவர். அந்த அவருடைய மறைவுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய அளவு. ரொம்ப நாள் நீண்ட காலம் அவருடைய புகழ் இருக்கும், நீண்ட காலம் அவர் பேசப்படுவார். என்றென்றும் அவருடைய புகழ் புகழ் நிலைத்திருக்கும்.